கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோவான் பதினைந்து எட்டு. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதாவது தேவனுடைய உறவிற்குள் இருப்பதற்கு நாம் ஆசைப்படுறோம், அவருடைய விருப்பத்தை நாம தெரிந்து கொள்ள ஆசைப்படுறோம். இதுல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார். எவ்வளவு அழகான சத்தியம் பாருங்களேன். எப்போ பிதா மகிமைப்படுவாரா அப்படின்னா, நாம மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது. எபேசியர் ரெண்டு பத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, நற்கிரியைகளை செய்யும் படிக்கு நாம் தேவனுடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. கிறிஸ்து இயேசுவுக்குள் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், தேவனால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அந்த நற்கிரியை என்ன அப்படின்னா, நாம கனி கொடுக்கும் வாழ்வு வாழ்றதுதான். இந்த கனி கொடுக்கும் வாழ்க்கையில தான் பிதா என்ன செய்வாரா, மகிமைப்படுவாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த வசனத்துல அடுத்து பாருங்க, எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். எப்போ நம்ம சீஷராக இருப்போம்? யார் ஒருவர் தேவனுடைய உண்மையான சீஷரா இருக்கிறாங்க, யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, யார் ஒருவர் மிகுந்த கனிகளை கொடுக்கின்றாரோ அவர்கள்தான் உண்மையான சீஷர்களா இருக்கிறாங்களா. இந்த சீஷரா இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு. யோவான் எட்டு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நல்லா பாருங்க, நாம கிறிஸ்தவர்களாக இருப்பதினால் அவரோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்வு வாழ்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்ல. இங்க இயேசு கிறிஸ்து அவரை விசுவாசிச்ச யூதர்கள் கிட்ட எப்படி சீஷராக இருப்பது அப்படிங்கிறத அவர் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். யார் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளில் நிலைத்திருக்கிறார்களோ, இந்த நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, வந்து வந்து போகும் அனுபவம் இல்லை.
நம்முடைய தேவைகளுக்கு வந்து செல்லும் அனுபவம் இல்லை. நிலைத்திருத்தல் அப்படிங்கிறது எப்பொழுதும் இணைந்திருத்தல்னு அர்த்தம். எப்பொழுதும் இணைந்திருக்கிறதுக்கு பேரு தான் நிலைத்திருத்தல். இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால், என்னால முடியும் போது மட்டும் நான் நிலைத்திருப்பேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போது மட்டும் நிலைத்திருப்பேன், நான் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் போது மட்டும் நிலைத்திருப்பேன், அப்படிலாம் இதுல சொல்லப்படல. இந்த நிலைத்திருக்கிறது எல்லா சூழ்நிலைகளிலும் எக்காலத்திலும். இததான் தாவீது ராஜா சொல்கிறார், நான் எக்காலத்திலும் என் தேவனை ஸ்தோத்தரிப்பேன். நன்மை வருகின்ற காலத்தில் மட்டும் இல்ல, என்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலும் எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன். அவரை என் வலது பக்கத்தில் நான் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. அதனாலதான் அவரால ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்வு, கிறிஸ்தவ வாழ்வு வாழ முடிஞ்சது. தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்வு வாழ முடிந்தது. என் இருதயத்திற்கு ஏற்றவனாக நான் கண்டேன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தைகள் தாவீதை குறிச்சு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா எக்காலத்திலும் இந்த நிலைத்திருக்கிற ஒரு வாழ்வு அங்க தாவீது ராஜா வாழ்ந்திருக்கிறார். அதேதான் இங்கேயும் சொல்லப்படுகிறது. நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். யார் ஒருவர் அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறாங்களோ எக்காலத்திலும், நமக்கு நேரம் இருக்குதோ இல்லையோ, நமக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய சூழ்நிலைகள் ஒத்துழைக்கின்றதோ இல்லையோ, எக்காலத்திலும் எக்காலத்திலும் நாம் நிலைத்திருக்கும் போது நம்ம எப்படி இருப்போமா? சீஷராய் இருப்போம். அடுத்த வசனம் பாருங்க. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எல்லாரும் இந்த விடுதலையை தேடிதான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த விடுதலைய எல்லாரும் அறிந்து கொள்வது இல்லை. அந்த மேல உள்ள வசனம் என்ன சொல்லுது? என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால். யார் ஒருவர் இந்த நிலைத்திருக்கின்ற அனுபவத்துக்கு வருகிறார்களோ அவர்களால் தான் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. யார் ஒருவர் அந்த நிலைத்திருக்கின்ற அனுபவத்திற்கு வருகிறார்களோ அவர்கள் அந்த விடுதலையை இயல்பாவே பார்க்க முடியும். அவர்களுடைய அனுதின வாழ்வே அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வாதான் இருக்கும். ஏன்னா அவங்க சத்தியத்தை அறிந்து கொள்கின்ற இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைத்திருக்கின்ற இடத்திற்கு வராமல் நாம் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய இடத்திற்கு என்ன செய்ய முடியாது? வர முடியாது. அப்போ நிலைத்திருக்கின்ற இடத்திற்கு வந்து அறிந்து கொள்ளக்கூடிய இடத்திற்கு நாம் வரும் பொழுதுதான் விடுதலையை பார்க்கின்ற அந்த இடத்திற்கு நம்மால என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம். யோவான் பதினைந்து எட்டு.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். நம்ம எல்லாருமே இந்த சுவிசேஷம் சொல்றத ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், ரட்சிப்பை அவர் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதோட மட்டும் நம்மளுடைய நோக்கமாக இருக்கு. ஆனா தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளை என்ன அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகாக மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கும். இந்த சுவிசேஷத்தை, இந்த நற்செய்தியை நீங்க சர்வ சிருஷ்டிக்கும் போய் நீங்க சொல்லுங்க, சொல்லி அவர்களை சீஷராக்குங்கள் அப்படிங்கிற ஒரு கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது மட்டும் நம்மளுடைய வேலை இல்ல, அவர்களை சீஷராக்குகின்ற வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி சீஷராக மாற முடியும்? அந்த உபதேசத்தை அவங்க கேட்க கேட்க அதுல நிலைத்திருக்கின்ற ஒரு அனுபவத்திற்கு வரும்போதுதான் ஒருவரால் சீஷராக மாற முடியும். அப்படி ஒருத்தங்க சீஷராக மாறும் பொழுது அவங்க கனி கொடுக்கின்ற வாழ்வு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கனி கொடுக்கின்ற வாழ்க்கைக்கு அவங்க வரும் பொழுது பிதா அவர்கள் மூலம் வெளிப்பட முடியும், மகிமைப்பட முடியும். இருளுள்ள இந்த இடத்தில் வெளிச்சமாக நாம் பிரகாசிக்க முடியும். இந்த கட்டுகள் நிறைந்த ஒரு உலகத்துல தேவ வல்லமை வெளிப்படுகின்ற ஒரு பாத்திரமாக நாம் நிற்க முடியும். இதுதான் தேவனுடைய திட்டம். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மறுபடி வாசிக்கலாம். யோவான் பதினைந்து எட்டு, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார். இன்னொரு விஷயத்த நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம கேட்டிருக்கலாம். இந்த குறைவுகள் எல்லாம் தேவன் எனக்கு அனுமதித்தது, இது எனக்கு ஒரு காலகட்டத்துல இது சரியாகும், இந்த குறைவுகள்ல நான் இருக்கும் பொழுது நான் அதில் தாழ்மையை கற்றுக்கொள்ளுகிறேன், தேவன் எனக்கு அந்த இடத்துல தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார், எனக்கு இந்த கஷ்டத்தோட வலி என்னங்கிறத அவர் கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த குறைவுகளை ஏற்றுக்கொள்ள நம்ம பழகி இருக்கிறோம். ஆனா இந்த வசனம் தெளிவா சொல்லுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம குறைவுகளில் இருப்பதினால் பிதா அங்கு மகிமைப்படுவது இல்லை. நாம் நிறைவை பெற்றுக்கொள்ளும் போது, அந்த நிறைவை பெற்றுக்கொண்டு நாம் கனி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது, அதுவும் ஒரு கனி ரெண்டு கனி மட்டும் இல்ல, மிகுந்த கனிகள். எந்த அளவுக்கு நாம கனிகளை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பிதா நம் மூலமாக மகிமைப்படுவார். அந்த நிறைவை பெற்றுக்கொள்றதுதான் பிதாவை மகிமைப்படுத்துமே தவிர, நம்மளுடைய உடல் நிலையில ஆரோக்கியமாக இருக்கட்டும், நம்முடைய பொருளாதார தேவைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் ஏதோ ஒரு தேவையில நீங்க நின்று கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா அதுல நீங்க நிறைவை பெற்றுக்கொள்றதுதான் அவரை மகிமைப்படுத்தும். அவருடைய இயல்பும் அவருடைய வாழ்வும் நம்முடைய புதிய சிருஷ்டியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
நம்ம ஒரு புதிய வாழ்வை மட்டும் பெறல, தெய்வ வாழ்வை நாம் பெற்றிருக்கிறோம். தெய்வ இயல்பையும் அவருடைய வாழ்வையும் நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த இயல்பும் தெய்வ வாழ்வும் அந்த வல்லமையும் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, எப்படி வெளிப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம நிலைத்திருக்கின்ற இடத்தில் வரும் பொழுது அது கனிகளாக வெளிப்படும். அவருடைய சமாதானமா இருக்கட்டும், அவருடைய சந்தோஷமாக இருக்கட்டும், அவருடைய அன்பாக இருக்கட்டும், விசுவாசமாக இருக்கட்டும், பொறுமையாக இருக்கட்டும், அவருடைய வல்லமையாக இருக்கட்டும், அது இந்த கனி கொடுக்கின்ற வாழ்க்கையில தான் வெளிப்பட ஆரம்பிக்கும். அவருடைய வல்லமையும் அவருடைய வாழ்வும் நம்மிடத்தில் வெளிப்படும் போதுதான் பிதா மகிமைப்பட முடியும். அவரை அறியாத ஜனங்கள் வேதம் வாசிப்பது இல்லை. அவர்களுக்கு கிறிஸ்துவை தெரியாது. வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாது. நம் வாழ்வில் நாம் வெளிப்படுத்தும் அந்த கனிகள் தான் கிறிஸ்துவை அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். நம் வாழ்வில் நம்ம வெளிப்படுத்தும் தேவ வல்லமை தான். இதுல நல்லா கவனிங்க, நாம வெறும் பாத்திரம் மட்டும்தான். இதுல நம்முடைய பங்குன்னு சொல்லி சொன்னா ஒன்றுமே இல்லை. அவரோடு இணைந்திருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பொறுப்பு, நம்முடைய கடமை அது மட்டும்தான். வெளிப்படுகின்ற வல்லமை அவருடையது. கனி கொடுக்கிற ப்ராசஸ் வந்து ஒரே நாள்ல வெளிப்படுகின்ற ஒரு ப்ராசஸ் கிடையாது, ஒரு செயல்முறை கிடையாது. ஒரு விதையை நம்ம விதைச்சோம் அப்படின்னு சொன்னா மறுநாளே கனி கொடுக்கின்ற இடத்திற்கு அந்த செடி வராது இல்லையா? அது சில நாட்கள் விதை மண்ணிற்குள் இருக்க வேண்டும். அடுத்து தளிர் வர ஆரம்பிக்கும், அடுத்து அதோட பூ பூக்க ஆரம்பிக்கும், காய் காய்க்கும். கனி கொடுக்கிற இடத்திற்கு வருகிறதற்கு அந்த விதைப்புக்கும் கனியை பெறுகிறதற்கும் இடைப்பட்ட ஒரு கால நேரம் என்று ஒன்று உண்டு. அதற்கு அப்புறமா தான் கனியை பார்க்க முடியும். அதனாலதான் நிலைத்திருந்தால் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. கனி கொடுப்பதற்கு நாம் நிலைத்திருக்கின்ற இடத்திற்கு வராமல் கனி கொடுக்கின்ற அனுபவத்திற்கு நாம் வர முடியாது. நம் மூலமாக கனிகள் வெளிப்படுத்துறது தெய்வ வல்லமைதான். ஆனா அதற்கு நிலைத்திருக்கின்ற பங்கு மட்டும்தான் நம்முடையது. அந்த கனி கொடுக்கின்ற இடத்தில் தான் இந்த உலகம் பிதாவை பார்க்க ஆரம்பிக்கும், தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ளும், தேவனுடைய வல்லமையை பார்க்கும், அந்த வெளிச்சத்தை தங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளும். இப்படிதான் தேவன் அவர்கள் வாழ்வில் செயல்பட முடியும். இதன் மூலமாதான் பிதா மகிமைப்பட முடியும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.